ஒப்பந்தத்தை திருத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குவோம், எதிர்க்கட்சி தலைவர் அறிவிப்பு, சபையில் தீர்மானம் நிறைவேற வேண்டும் என்கிறார் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச பிணைமுறியாளர்களோடு ஒப்பந்தம் கைச்சாத்திடுவதற்கு முன்னர் பாராளுமன்றத்தை கூட்டி நாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை என்ற தீர்மானத்தை நிறைவேற்றுவோம், அதற்கு நாங்கள் எமது முழுமையான ஆதரவை வழங்க தயாராக இருக்கிறோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று இந்த இடைக்கால வாக்குப்பதிவு கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் கலந்து கொண்ட போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் பல விடயங்களை அவர் தெரிவிக்கின்றார். தற்போதைய அரசாங்கம் பெரும் மக்கள் ஆணையை பெற்று நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட சந்தர்ப்பத்தில் இந்த அரசாங்கம் மக்கள் ஆணையை மீறி மக்களின் உரிமைகளுக்கு துரோகம் இழைத்திருக்கிறது. ஏலவே எட்டியிருக்கும் சர்வதேச நாணய நிதியின் இணக்கப்பாட்டை அவ்வாறே தொடர்வதானது அண்மை காலத்தில் நடத்த மிகப்பெரிய துரோகமாகும். அதனால் இந்த இணக்கப்பாட்டில் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். முன்னைய அரசாங்கத்தின் பிரேரணையின் பிரகாரம் சர்வதேச பிணைமுறியாளர்களோடு எதிர்வரும் 12ஆம் தேதி ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட இருந்தது. அதனால் 12ஆம் தேதிக்கு முன்னர் பாராளுமன்றத்தை கூட்டி இந்த ஒப்பந்தத்தில் நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் விடயங்களை இல்லாமல் செய்ய பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு ஒன்றை எடுத்து நாங்கள் இரண்டு தரப்பினரும் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்வோம். அதற்கு நாங்கள் தயார். எமது நாடு கானாவை போல் செயற்பட வேண்டும். கானாவும் பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்த போது அந்த நாடு கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் நாணயத்தியத்துடன் கலந்துரையாடி கடன் மீள் செலுத்தும் காலத்தை நீடித்துக் கொண்டது.
ආර්ථිකයක් ගොඩනගන්න පුළුවන් කියලා කවුරු රජේ හිටියත් එහෙනම් මේ ගිවිසුම හරහා අපේ රට අනතුරට ලක් කරලා තිබෙනවා.
ஒரு நாடாக கானா சென்ற வழியில் நாமும் செல்ல வேண்டும்.
මේක පිළිබඳව අපිට විවේචන තිබුණත් මොහොතකට හරි ඔබතුමාලා හිතනවද අවුරුදු 4කින් මේ ණය ආපහු ගෙවීමේ ක්‍රියාවලියට මේ කෙටි කාලයක් තුළ ශක්තිමත් ආර්ථිකයක් ගොඩ එකේ යනවයි කියන එක අපි කිසිම තැනක කියලා නැහැ.
தற்போதுள்ள இணக்கப்பாடு நிறைவேற்றப்பட்டால் பாதகமான கடன் சுழற்சியில் சிக்குண்டு அதன் பங்குதாரர்களாக மாறி பல தசாப்தங்களாக கடன் சுமையில் தவிக்கும் நாடாக நாங்கள் மாறுவோம்.
මොහොතකට හරි ඔබතුමාලා හිතනවද අවුරුදු 4කින් මේ ණය ආපහු ගෙවීමේ ක්‍රියාවලියට මේ කෙටි කාලයක් තුළ ශක්තිමත් ආර්ථිකයක් ගොඩනගන්න පුළුවන් කියලා?
வளமான நாடு அழகான வாழ்க்கை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதன் பிரகாரம் மாற்று கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வு மூலம் திசைக்காட்டி அரசாங்கம் சர்வதேச நாணயத்துடன் எட்டும் இணக்கப்பாட்டை தொடர்ந்து முன்னெடுப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
කවුරු රජේ හිටියත් එහෙනම් මේ ගිවිසුම හරහා අපේ රට මොහොතකට හරි ඔබතුමාලා හිතනවද අවුරුදු 4කින් මේ ණය ආපහු ගෙවීමේ ක්‍රියාවලියට මේ කෙටි කාලයක් තුළ ශක්තිමත් ආර්ථිකයක් ගොඩනගන්න පුළුවන් කියලා?
எனவே அரசாங்கம் அண்மையில் நாணயத்துடன் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாடு இந்த புதிய முறைமையில் மூலமா அல்லது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் பின்பற்றிய வழிமுறைகள் ஊடாக என கேட்கின்றேன்.
කවුරු රජේ හිටියත් එහෙනම් මේ ගිවිසුම හරහා ඔබතුමාලා හිතනවද අවුරුදු 4කින් මේ ණය ආපහු ගෙවීමේ ක්‍රියාවලියට මේ කෙටි කාලයක් තුළ ශක්තිමත් ආර්ථිකයක් ගොඩනගන්න පුළුවන් කියලා?
வளமான நாடு அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்புவதற்கான பயணம் தற்போதுள்ள சர்வதேச நாணயத்தின் இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தொடருமானால் அரசாங்கத்தின் பயணம் வீழ்ச்சியடையும்.
කවුරු රජේ හිටියත් එහෙනම් මේ අවුරුදු 4කින් මේ ණය ආපහු ගෙවීමේ ක්‍රියාවලියට මේ කෙටි කාලයක් තුළ ශක්තිමත් ආර්ථිකයක් ගොඩනගන්න පුළුවන් කියලා?
சர்வதேச நாணயத்தின் மார்ச் 2023 அறிக்கையில் 2033 கடன் திருப்பிச் செலுத்துதலை ஆரம்பிக்குமாறு அழைப்பு விடுத்திருந்தது. திருத்தங்களை மேற்கொள்ளாது ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த புதிய இணக்கப்பாட்டின் மூலம் 2028 கடன் செலுத்தும் பணியையே மேற்கொள்ள வேண்டி ஏற்பட்டிருக்கிறது.
කවුරු රජේ හිටියත් එහෙනම් මේ ගිවිසුම හරහා අපේ රට අනතුරට ණය ආපහු ගෙවීමේ ක්‍රියාවලියට මේ කෙටි කාලයක් තුළ ශක්තිමත් ආර්ථිකයක් ගොඩනගන්න පුළුවන් කියලා?
இன்னும் 4 வருடங்களில் கடனை திருப்பி செலுத்தும் வகையில் வலுவான பொருளாதாரத்தை கட்டியமைப்பதற்கு எந்த அரசாங்கத்தாலும் முடியாது.
කවුරු රජේ හිටියත් එහෙනම් මේ ගිවිසුම හරහා තුළ ශක්තිමත් ආර්ථිකයක් ගොඩනගන්න පුළුවන් කියලා?
இந்த இணக்கப்பாட்டின் மூலம் நாட்டை ஆபத்தில் ஆழ்த்தியிருக்கிறார்கள்.
කවුරු රජේ හිටියත් එහෙනම් මේ ගිවිසුම හරහා අපේ රට අනතුර
தற்போதைய அரசாங்கமும் ஜனாதிபதியும் முன்னாள் ஜனாதிபதியின் அடிச்சுவடுகளையே பின்பற்றி வருகிறார்கள். அரசாங்கம் நாணயத்தின் அறிக்கைகளை ஆராயாமல் நீடிக்கப்பட்ட கடன் வசதிகளை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே செயற்படுவது ஆபத்தான சூழ்நிலையாகும். தற்போதுள்ள இணக்கப்பாடு பலவீனமானது. இதற்கு அப்பால் சென்று திருத்தங்களை மேற்கொண்டு புதிய இணக்கப்பாட்டை எட்ட வேண்டும். அதற்கு நாங்கள் பூரண ஆதரவை வழங்க தயாராக இருக்கிறோம் என்பதாக நேற்று தினம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய பக்க விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.